Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் iron rich and calcium rich premix powder எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஒரு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். நாம் மூணு டைம் சாப்பிட்றோம், அதில் ஒரு வேளையாவது நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றோமா? அதுவும் இப்போல்லாம் மூணு டைம் யாருமே சாப்பிட்றதில்ல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுறோம், அதையே பதினோரு மணிக்கு தான் சாப்பிட்றோம். அப்புறம் நைட்டு நம்ம இப்படி சாப்பிடும்போது இதில் ஹெல்தி அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. நம்ம ஹாஸ்பிட்டல் போனாவே ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிறது அயன் இல்லை, கால்சியம் இல்லை, விட்டமின்ஸ் இல்லை, இதை தான் சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இப்போ எதுவுமே கிடைக்கிறதே இல்லை. உடனே இந்த விஷயம் இல்லைங்கும் போது அதை டேப்லெட்டாக எடுத்துக்கிறோம். நம்ம ஹெல்த்துக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையுமே நாம் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுக்க முடியும். ஆனால் அதுக்கான டைம் தான் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ நம்மளோட லைஃப்பில் நிறைய இன்ஸ்டன்ட் பவுடர்ஸ்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு Iron and calcium அதிகமாக இருக்க மாதிரி premix பவுடர்ஸ் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். First iron premix powder.
இதுக்கு வந்து முருங்கைக்கீரையை ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி இது மாதிரி ஒயிட் கிளாத்தில் முருங்கைக்கீரையை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து நான் காய வச்சிட்டேன். இது வந்து நம்ம அந்த கோல்லேருந்து அந்த கீரையை பறித்து வைக்கணும்லாம் தேவையில்ல. இதை அப்படியே அந்த ஒயிட் கிளாத் மேலே போட்டு வச்சிங்கன்னா ஒரு ஒன் டேஸ் அல்லது டூ டேஸில் வந்து அந்த கீரை மட்டும் தனியாக வந்துடும். அதே மாதிரி தான் நான் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் காய வச்சேன். ஏன்னா எங்கள் ஊரில் இப்போ பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை குளிர் எல்லாமே இருக்குது, வெயில் மட்டும் இல்லை. அதனால ரூம்குள்ளே போட்டு வச்சுருக்கிறதுனால ஒரு மூணு நாள் நான் காய வச்சுருந்தேன். இப்போ முருங்கைக்கீரை நல்லாவே காஞ்சிருச்சு. அந்த கோல் மட்டும் அதில் எக்ஸஸாக இருந்தது. இதை வந்து தனியாக பிரித்து எடுக்க முடியல. நான் சின்ன சின்னதாக இருந்த கோல் எல்லாம் அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கு இல்லையா, அது மட்டும் மிக்சியில் அரைப்படாது, அது ஒரு மாதிரி கொர கொரப்பாக இருக்குன்றதுனால அதை மட்டும் எடுத்தேன். அப்புறம் ஒவ்வொரு இலை பார்த்தீங்கன்னா அதில் பழுத்து போய் இருந்த மாதிரி இருந்தது. அதனால அந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, அந்த இலையை மட்டும் தனித்தனியாக எடுத்து விட்டுட்டேன். அப்புறம் இந்த கோல் ஓரளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த கோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அந்த சின்ன சின்ன குச்சி மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அப்புறம் இந்த எல்லோ கலர் இலையும் எடுத்துட்டேன். அப்புறம் சின்ன சின்ன பூ வந்து காஞ்சிருந்தது. இதெல்லாம் கசக்குமா என்னன்னு தெரியல. அதனால நான் சரி எதுக்கும் எடுத்துடலாம், அப்புறம் கசப்பாக இருந்தால் ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணுறதே வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூ மாதிரி இருக்கு இல்லையா காஞ்சது, அதையும் அந்த எல்லோ கலர் இலையும் தனித்தனியாக எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாகவே எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ கீரை கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி தெரியும், அவ்வளோக்கு அந்த குச்செல்லாம் தெரியாது. இந்த சைடு அந்த குச்செல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். அந்த பழுத்த இலையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். நாம் வந்து இதில் எந்த பொருளுமே சேர்த்து அரைக்க போகிறதில்ல. ஒரு மூணே மூணு பொருள் மட்டும்தான் இது அரைக்கும் போது சேர்க்க போகிறோம். இப்போ முருங்கை இலை வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு உடனே இந்த பிளேஸை க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா எங்கள் தியேஷ் குட்டி வந்து வந்த உடனே ஃபேன் போடுவான். மூணு நாளாக இந்த ரூம்குள்ளே நான் விடவே இல்லை. அதனால இன்றைக்கி எதுவும் இல்லை அப்படின்றதுனால வந்து ஃபேன் போட்டுருவான், எல்லாம் பறந்துடும். ஸோ அதனால் கையோடு இந்த வேலையும் க்ளீன் பண்ணுற வேலையும் முடிச்சு வச்சிட்டோம்னா நம்ம கிச்சனில் போய் நம்மளோட வேலையை பார்க்கலாம், அவன் இந்த ரூமில் அவனோட வேலையை பார்த்துட்ருப்பான். நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய ஒர்க்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி அவனை வச்சுக்க மாட்டேன். அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் என்னோடய வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போது க்ளீனிங் வேலை ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இனிமேல் போய் நம்மளோட ப்ரீமிக்ஸை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஈரம் இல்லாமல் இருக்கணும் அந்த பாத்திரம். அப்படியே ஈரமாக இருந்தாலும் ஸ்டவ்வில் வச்சு பாத்திரம் ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த கீரையை சேர்த்துக்கோங்க. கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா இதை வறுத்து விட்டோம்னா கீரை இன்னும் சூப்பராக ட்ரை ஆயிரும். அரைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து நிழல்லையே காய வச்சுருந்ததுனால இதை வறுத்துக்கிறேன். நீங்கள் வெயிலில் காய வச்சு நல்லா மொறுமொறுப்பாக காஞ்சிருந்ததுன்னா அப்படியே கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்டு நல்லா கேட்கும். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். அப்போ தான் இன்னும் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். அப்போ நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நல்லா பவுடர் ஆயிரும். அதனால் பிளேட்டில் கொட்டிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா ஆற வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் மறுபடியும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சீரகம், ஹாஃப் ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா இதை வறுத்துக்கலாம். இதை தவிர நம்ம வேறு எதுவுமே அந்த பொடியில் சேர்க்க போகிறதில்ல. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த சீரகத்தையும் மிளகையும் ட்ரையாக அரைச்சிக்கலாம். ஏன்னா கீரையோடு சேர்த்து அரைச்சிங்கன்னா சீரகம் வந்து அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு சீரகமும் மிளகையும் சேர்த்து அரைச்சிட்டு இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுருக்க கீரையை இதில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். அரைக்கும் போது கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கீரையை பார்த்த உடனே நிறைய உப்பு சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நம்ம கீரையை அரைக்கும் போது வந்து நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் உப்பு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ கீரையை ஃபுல்லாகவே அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு எனக்கு பவுடர் ஆயிடுச்சு. அது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். என்னடா உடனே கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த ஒயிட் கலர் போட்டதுனால எது கொட்டினாலும் உடனே க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால அதையும் கையோட க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இப்போது இந்த பவுடர் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, நான் அவ்வளோ கீரை அரைச்சேன். இதில் எனக்கு கொஞ்சமாக தான் பவுடர் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து இட்லி, தோசை, வெறும் ரைஸு எல்லாத்துக்கூடையுமே சேர்த்து சாப்பிட்லாம். என்ன மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா இட்லி தோசையோடலாம் அப்படியே சேர்த்து சாப்பிட்லாம். வெயிலில் காய வச்ச உடனே அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணாமல் அரைச்சிங்கன்னா சுடுதண்ணியில் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா குடிச்சிக்கோங்க.
இதில் நாம் சேர்த்துருக்க சீரகமும் மிளகும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இதை வந்து அரைச்சி பாருங்கள், கண்டிப்பாக அதை மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த பவுடர் வந்து சூப்பராக ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். லேடிஸ்க்கு எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸ்க்குன்னு இல்லை, நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். அயன் ரிச், ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம calcium premix தான் ரெடி பண்ண போகிறோம். கால்சியம்னாவே அது உளுந்து தான், எல்லாத்துக்கும் தெரியும். நான் வந்து இப்போ உளுந்து களி செய்கிறதுக்கான ப்ரீமிக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கும் நம்ம வந்து ப்ரீமிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அப்பப்போ நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து அப்பப்போ உளுந்து வறுக்கணும், அப்புறம் இப்போ கருப்பட்டி பாகு வந்து காய்ச்சணும், அதெல்லாம் வந்து ரொம்ப டைம் வந்து எடுக்கும். அதனால் இது மாதிரி ப்ரீமிக்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் வந்து இந்த உளுந்து காட்டு சைடில் இருந்து வாங்கியிருந்தேன், அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் எந்த தூசும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு ஒரு மணி நேரம் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எந்த தூசுமே இல்லை, ப்யூராக இருக்குது. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு பத்து நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இதோட வந்து பச்சரிசி, நான் வந்து உளுந்து இந்த கப்பில் ஒன்றரை கப் உளுந்து எடுத்திருக்கேன். இதில் இப்போது அரை கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். இந்த அரிசியையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த பச்சரிசியோட வாசனைக்காக ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். அரிசி வந்து சீக்கிரமே ஃப்ரை ஆகி வந்துடும். அதனால டக்குன்னு அதை கைவிடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துட்டு இந்த உளுந்தோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து உளுந்தையும் அரிசியும் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை ஃபைனாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று ரெடி பண்ண போகிறோம். அது வந்து கருப்பட்டி பாகு. இந்த உளுந்து களிக்கு இந்த கருப்பட்டி பாகு தான் வந்து பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். இந்த கருப்பட்டி வந்து என்னோட பெரிய மாமியார் வீட்லேயே ரெடி பண்ணுறாங்க. சுக்கு மிளகு அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்க. அந்த கருப்பட்டி தான் இது. அதை வந்து ரெண்டாக உடச்சி தண்ணி ஒரு ஒரு டம்ளர் ஊற்றி இது மாதிரி பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அது ரெடி ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு எனக்கு. இப்போ இந்த உளுந்தும் அரிசியும் நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து நான் ஒரு குட்டி மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்படி நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத பெரிய ஜாரில் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அரையாமல் இருக்கும். இந்த பெரிய மிக்சி ஜாரில் மறுபடியும் மாற்றி அரைச்சோம்னா இன்னும் ஃபைனாக நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபஸ்ட்டு அரைச்சதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஆன டிஃப்ரெண்ட்டு. இப்போ உளுந்தும் அரிசியும் சேர்ந்து நல்லா அரைச்சாச்சு. இதுவுமே இப்போ சூடாக தான் இருக்கும். இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த பவுடர் ரெடி பண்ணாலுமே இது மாதிரி நல்லா பிளேட்டில் ஆற வச்சுட்டு சூடு இல்லாமல் அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது, இல்லைன்னா கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும்.
இப்போ உளுந்து பவுடர் சூப்பராக ஆறிடுச்சு. இதையும் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்கணும், இல்லைனா இதுவும் கெட்டுரும். இப்போ உளுந்து பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து உளுந்து களி ரெடி பண்ண போகிறோம். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா போனுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். குட்டி பசங்கள்லாம் காலையில் சாப்பிட மாட்டாங்கல்ல ஸ்கூல் போகும்போது, அவங்களுக்குலாம் இதில் வந்து உளுந்து கஞ்சி இல்லை களி அது மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. நிறைய லேடிஸ்க்கு குனிஞ்சா நிமிரவே முடியாது. ஏன் என்னையே எடுத்துக்கோங்க, என்னாலேயே இப்போவே எனக்கு இடுப்பு வலி அவ்வளோ வருது. அதனால் இது மாதிரி உளுந்து பொடியெலாம் ரெடி பண்ணி நம்ம வாரத்தில் ஒரு மூணு டைம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ health பெனிஃபிட்டாக இருக்கும். சரி வாங்க இப்போ உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கால் லிட்டர் தண்ணி எடுத்துருக்கணும், பட் நான் அரை லிட்டர் தண்ணி எடுத்துட்டேன். அதுலேயும் பாதி எடுத்து வச்சுட்டேன். அப்போவுமே தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. இதில் ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பவுடர் வந்து கலக்கி இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கருப்பட்டி பாகு, அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஓரளவுக்கு வந்து இது கெட்டியாகி வரணும். நான் தண்ணி அதிகமாக வச்சதுனால கொஞ்சம் லிக்விட் டைப்லேயே இருக்குது. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறமா இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்க்க போகிறோம். கருப்பட்டி பாகில் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். ஓரளவுக்கு நல்லாவே கெட்டியாகி வந்துருச்சு. ரொம்ப கெட்டியாகலை எனக்கு, ஏன்னா நான் தண்ணி அதிகமாக வச்சுட்டேன். அதனால நீங்கள் தண்ணியோட அளவு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நம்ம கருப்பட்டி பாகு ரெடி பண்ணோம் இல்லையா, அதுவும் இப்போ நல்லாவே ஆறி வந்துருச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் இதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது டீ, காஃபி, பால் எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். பால் மட்டும் சூடாக இருக்கும் போது இந்த கருப்பட்டி சிரப்பை வந்து சேர்க்காதீங்க, ஏன்னா பால் கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால தான் இதுலேயுமே அவ்வளோ health பெனிஃபிட் இருக்குது. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ண இந்த கருப்பட்டியுமே நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால வந்து இதையும் வந்து டீ காஃபிலாம் குடிக்கிறோம் இல்லையா, அதில் ஒயிட் சுகருக்கு பதிலாக இதை சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட கருப்பட்டி சிரப், அதுக்கப்புறமா உளுந்து பவுடர், அதுக்கப்புறமா நம்மளோட அயன் ரிச் முருங்கைக்கீரை பவுடருமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. வீக்லி ட்வைஸ் அல்லது த்ரைஸ் வந்து இந்த ப்ரீமிக்ஸ் எல்லாம் உங்கள் ஃபுட்டோடு சேர்த்துக்கோங்க. health வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கருப்பட்டி களி வந்து ஆறி வந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இது மேலே இப்போ வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் மேலே ஊற்றிட்டு நம்ம கருப்பட்டி சிரப் ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதையும் இனிப்புக்காக நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் வந்து உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அதுவும் நல்லெண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது உண்மையாகவே உளுந்து களி அவ்வளோ சூப்பராக இருந்தது. லேடிஸ்ன்றவங்க எப்போவுமே நம்ம ஃபேமிலியை மட்டும்தான் பார்ப்போம். நானும் அப்படி தான். என்னோடய பையன் வந்து பிறந்ததுக்கு அப்புறமா வந்து அவனுக்காக எல்லாமே நான் செய்ய ஆரம்பித்தேன். எனக்காக நான் எதுவுமே செஞ்சுக்கிறதில்ல.
நான் மட்டும் இல்லை, எல்லா அம்மாக்களுமே அப்படி தான். நமக்கு பசங்க ஃபேமிலின்னு வந்ததுக்கப்புறம் நம்ம ஹெல்த்தை நாம் பார்த்துக்கிறது இல்லை. ஸோ இனிமேலாவது நம்மளோட ஃபேமிலியை நாம் பார்த்துக்கணுன்னா முதல்ல நாம் ஹெல்த்தியாக இருக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக இருப்போம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட மறுபடியும் பார்க்குறேன். பாய்.